அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலக்ஷ்மியின் அன்பான வணக்கங்கள் இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு நட்சத்திரங்களின் குணநலன்களையும் ஒவ்வொரு தசா புத்தியில் அந்த நட்சத்திரங்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கும் என்பதையும் அந்த நட்சத்திரங்கள் என்ன வகையான கர்மாவை சுமந்து வருகுது ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் பிறப்பிலிருந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் என்ன மாதிரியான தசா புத்திகளை வந்து அவர்கள் எதிர்கொள்வார்கள் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் என்ன மாதிரியான குண இருப்பார்கள் இதை எண்ணியலுடன் எவ்வாறு வந்து இவங்க வந்து தொடர்பு படுத்தி அவங்க வாழ்நாள் பலன்களை வந்து அறிந்து கொள்ளலாம் என்பதை இந்த பதிவின் வழியாக தெரிந்து கொள்ளலாம் அன்பர்கள் வந்து இந்த பதிவினை வந்து பொறுமையாக கேட்க வேண்டியது தான் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த பதிவினை முழுமையாக கேட்டு எந்தெந்த காலகட்டம் இன் உங்களுக்கு வரக்கூடிய தசாபுத்திகளில் நீங்கள் எப்படி இருந்து கொள்ளலாம் மற்றும் அந்த கிரகங்கள் ஒன்பது கிரகங்களும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்க போகுது அதையும் வைத்து உங்களுடைய பலாபலங்களை சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் பொழுது இது வந்து ஒரு வானிலை அறிக்கை மாதிரி தான் அந்தந்த காலகட்டங்களில் நீங்கள் தைரியமாக கடந்து வந்துடலாம் ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குது பழங்களை எட்டிப்பாக்கிக் கொள்வதற்கும் இல்லை ஒரு சாதகமற்ற சூழ்நிலை நடக்குது அந்த காலகட்டங்களில் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டுக்கொள்வதற்கும் இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் சொல்லலாம் இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பரிகாரங்கள் அதே போல் ஒரு இறை வழிபாடுகள் அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்திற்கான பறவை விருட்சம் யோனி இவற்றை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் இதில் சொல்லியிருக்கின்ற முறைப்படி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சிறப்பான வாழ்நாளில் முன்னேற்றத்திற்கு இவையெல்லாம் வந்து ஒரு உந்துதல் இருந்து உங்களுக்கு விரைவாக முன்னேற்றத்தை தருவதற்கு இவையும் ஒரு வகையில் உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் அப்படின்னு சொல்லலாம் ஆயில்ய நட்சத்திரம் இதற்குரிய பலங்களை காணவிருக்கிறோம் ஆயில்ய நட்சத்திரம் வந்து கடகராசியில் வரக்கூடியது என்னுடைய நட்சத்திர அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா புதனுடைய நட்சத்திரம் இதனுடைய ராசி அதிபதி சந்தன் இவங்க வந்து வசீகரமான தோற்றம் கொண்டவங்க இனிமையாக பேசக்கூடியவங்க இனிமையான பேச்சாலேயே எல்லாரையும் கவரக்கூடியவர்கள் நல்ல உடல் வலிமை மன வலிமை இருக்கக்கூடியவங்க யார் என்ன தப்பு செய்தாலும் தட்டி கேட்பாங்க இவங்களும் வந்து ஒழுக்கமாக நடக்கக்கூடியவர்கள் சிற்றின்ப நாட்டம் அதிகம் காணப்பட்டாலும் ஒரு ஒழுக்கம் அவங்களுக்குள்ளேயே ஒரு ஒரு திட்ட வகுத்துக்கு வாங்க நம்ம இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவருக்கு எந்த நேரத்திலும் தேவையான உதவிகளை முன்வந்து செய்வாங்க ஏன்னா இவங்க வந்து இருக்கிறது தாயுள்ளம் கொண்டவர்கள் சொல்லியிருக்கோம் இல்லையா கடகராசின்றதுனால ஆனால் அனைவருக்கும் தேவையான உதவிகளை செய்யக்கூடியவர்கள் குடும்ப உறுப்பினர் மீது பற்று கொண்டவர்கள் முதல்ல நம்ம குடும்பம் நம்ம குழந்தைங்க அதை பார்த்துட்டு தான் அடுத்தவங்களுக்கே உதவி செய்வாங்க முதல்ல வந்து தன்னலம் அதிகம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம் நம்ம குடும்பத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய நாலேஜ் இருக்கவங்க ஏன்னா புதனுடைய நட்சத்திரம் இல்லைவா இருக்கக்கூடியதும் கலைகளின் ராசி அப்போ நாலேஜ் ரொம்ப அதிகம் இவங்களுடைய யூகிக்கன் திறன் வந்து அதிகமாக இருக்கும் இவங்க யூகிக்கன் திறனாலேயே ஜோசியக்காரங்க மாதிரி எல்லா பலனையுமே சொல்லுவாங்க மற்றவங்க கேட்பாங்க என்ன நீ ஜோசியமாக சொல்கிற இப்படி டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் சொல்லிடுறியே அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்களை பற்றி சொல்வதோ இல்லை அவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடியதையோ இவங்க வந்து கிரகித்து முன்கூட்டியே அறிந்து கொள்ளக்கூடியவர்கள் மற்றவருக்கும் சொல்லக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்கிறான் இவங்க எல்லாருக்கிட்டேயுமே வந்து ஒரு நல்ல ஒரு ஜாலியாக மூவ் பண்ணக்கூடியவங்க இவங்க சுற்றி ஒரு கூட்டமே இருக்கும் நிறைய ஃப்ரெண்டு இருப்பாங்க இவங்க நிறைய ஃப்ரெண்டாகவும் பழகுவாங்க திடீர்னு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிக்கவும் செய்வாங்க இதெல்லாம் வந்து இவங்க தவிர்த்துக்கணும் அது மட்டும் இல்லை இவங்க எந்த துறையில் இருக்காங்களோ அந்த துறையில் வந்து ரொம்ப பர்ஃபெக்ஷனை எதிர்பார்ப்பாங்க அதனாலே நிறைய பிரச்சனை உண்டு அது மட்டும் இல்லை இவங்க வந்து நிறைய பிரயாணங்களை வந்து ரொம்ப ஈடுபாடு இருக்கிறவங்க நல்லா ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இயற்கையை ரொம்ப ரசிப்பாங்க இது புதனுடைய நட்சத்திரன்றதுனால கலை கவிதை கட்டுரை இதை எழுதுறதுலாம் ரொம்ப ஆர்வம் ரொம்ப ஈடுபாடு காதல் கவிதை எழுதுல நாட்டம் ஏன்னா காதல் வயப்படுபவர்களும் இவர்களே இவங்க வந்து மனைவி குழந்தைகள் மீது அதிக பற்று கொண்டவர்கள் இளமையில் காதலும் புரிவாங்க அதில் திருமணம் செய்து கொள்வார்கள் மனைவி பிள்ளைகளை வந்து ரொம்ப அன்பு அனுசரணையாக வந்து வழிநடத்தக்கூடியவர்கள் இவங்க எந்த துறையில் இருந்தாலுமே வந்து அதில் ஒரு ஐ பொசிஷனில் இருக்கணும்னு நினைப்பாங்க இவங்க யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க ஊருக்கு உபதேசம்னு சொல்லலாம் மற்றவங்களுக்கு வந்து இவங்க அறிவுரை சொல்லுவாங்க ஆனால் மற்றவங்க சொன்னாங்கன்னா இவங்க கேட்டுக்க மாட்டாங்க எல்லாம் நமக்கு தான் தெரியுன்ற அதி புத்திசாலித்தனம் மேதாவித்தனமும் இவங்ககிட்ட வந்து கொஞ்சம் அதிகமாகவே காணப்படும் முரட்டு குணம் பிடிவாதம் இதுவும் இருக்கும் எந்த நேரத்தில் இவங்க எமோஷனல் ஆவாங்க எந்த இடத்துல எப்படி நடந்துக்குவாங்கன்னு சொல்ல முடியாது ஒரு சில நேரங்களில் அதில் மட்டும் இவங்க கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம் இவங்க யாருக்கு எது வாங்கி கொடுத்தாலும் ஒரு பொன் பொருள் ஆடை நான் வாங்கி கொடுத்தாலோ இல்லை அவங்களை கூட்டிகிட்டு போனாலும் இவங்க வந்து ஒரு கைராசி மிக்கவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு மாந்திரிக தாந்திரிகத்திலலாம் ஈடுபாடு உடையவர்கள் அதிகம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஈடுபாடும் ஒரு சிலருக்கு இருக்கும் அந்த ராகுக்கு எதுக்கெல்லாம் கொஞ்சம் மைனஸாக இருந்ததுன்னா ஒரு பிளாக் மேஜிக்கு இல்லை அவங்க சாதகமாக இருந்தாங்கன்னா ஒரு ஆன்மீக சாதத்துறையிலையும் கொஞ்சம் ஈடுபாடு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இவங்க வந்து பெரும்பாலும் சொந்த தொழில் தான் விரும்புகிறாங்க ஒரு இடத்துல போய் வேலை செய்கிறத வந்து விரும்புவது கிடையாது அதே போல் இவங்களுக்கு எந்த தொழிலையுமே வந்து ஒரு மன நிறைவு இருக்கும்போது இந்த தொழிலை வந்து அதிகப்படியாக ஈடுபட்டு செய்கிறாங்க சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா இவங்களை பெற்றோர் வந்து கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும் இவங்க பின்னாடியே இருந்து வழி நடத்தும் போது இவங்க சிறப்பாக அந்த வாலிப வயதை கடந்து வந்துடுறாங்க இல்லைன்னா ஃப்ரெண்டுங்களோட சேர்ந்து ஒரு ஊர் சுற்றுறது ஒரு கெட்ட பழக்கங்களுக்கு ஆளாவதுலாம் இவங்களுக்கு இருக்கும் இவங்க டிப்ரெஷனில் அதிகமாக போயிடுவாங்க ஏற்கனவே வந்து இவங்க ரொம்ப இந்த எமோஷனல் பாண்டிங்லாம் வச்சுக்கக்கூடாது இந்த டிப்ரெஷன் அதிகமாக போயிடுவாங்க அதுக்காக இவங்க வந்து விளையாட்டுத்துறை யோகா இதெல்லாம் வந்து வைத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு அது வந்து அந்த டிப்ரெஸ் எல்லாம் எங்களுக்கு வந்து குறைத்து விடும் அப்படின்னு சொல்லலாம் இவங்க இந்த காமர்ஸ் அக்கௌண்டன்சி ஆர்டிங் இந்த துறையிலெல்லாம் போகலாம் அந்த படிப்பு வணிகவரி சார்ந்த படிப்பை வந்து இவங்க எடுத்து படிக்கலாம் அரசியல் அரசாங்கம் இதெல்லாம் ஈடுபாடுலாம் ரொம்ப இருக்கும் இப்போ அரசு துறையே போனால் கூட தனியார் துறை போனால் கூட இவங்க வந்து எளிதில் போய் ஒரு வேலையில் வந்து ஜாயின் பண்ணிடக்கூடாது அந்த ஜ வேலையில் வந்து இவங்க ப்ராப்பராக ப்ரொசீஜராக போய் ஜாயின் பண்ணும்போது தான் அந்த வேலை வந்து இவங்களுக்கு நீடித்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இவங்க தொழில் செய்கிற இடங்களில் வந்து ஒரு உயர் பதவிகளையும் ஒரு நாலு பேர் இதில் ஒரு நன்மதிப்பையும் பெறக்கூடியவங்க ஏன்னா அந்தளவுக்கு இவங்க நல்லா ஈடுபாடோடு உழைக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு தாய் மீது அதிக பற்று உடையவர்கள் தாய்க்காக எது வேணாலும் களமிறங்குவாங்க தந்தைக்கிட்ட வந்து அவ்வளோ ஈடுபாடு இருக்காது என்ன காரணம் இது வந்து சூரியனின் உள்ள நட்சத்திரம் இந்த சூரியனின் கர்மப்பதிவுனால் சூரியனின் சாபம் பெற்ற நட்சத்திரம் ஏன்னா தந்தையால் அனுபவிக்கக்கூடிய அனைத்தும் வந்து இவங்களால் வந்து அனுபவிக்க முடியும் de இவங்க வந்து இந்த பித்திருக்கள் வழிபாடெலாம் கரெக்டாக செஞ்சுட்டு வந்துடணும் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தந்தை மூத்த மகன் மாமனார் போன்ற உறவுகள்லாம் எங்களுக்கு ஒரு பிரச்சனையாகவே இருக்கும் சூரியன் சம்பந்தப்பட்ட காரணங்கள் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஆரம்பத்தில் மைனஸை கொடுக்குது அப்படின்னா பின்னாடி நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக வரக்கூடிய வாய்ப்பு அதிகம் இவங்க ஒரு தொழிலே வந்து ஈஸியாக கிடைக்குதுன்னு போயிட்டு ஒரு பதவியை ஏற்றுக்கிறதோ இல்லை ஒரு தொழிலில் போய் ஜாயின் பண்ணுறதோ ஏற்கனவே சொல்லியிருப்பேன் இருக்கக்கூடாதுன்னு ப்ராப்பராக போய் செய்யணும் தந்தை இருந்தாலும் இவர்களுக்கு உதவ முடியாது இல்லை தந்தையோடைய நீண்ட நாள் பயணிக்க முடியாது இல்லை இருந்திருப்பார் இல்லை தந்தையே இருக்க மாட்டார் தந்தை இப்போ இருக்கிறாரு கூடவே அப்படின்னா அவர் வந்து பொருளாதார உதவியெல்லாம் செய்ய முடியாது இல்லை பொருளாதாரத்துலேயே சப்போர்ட் பண்ணுறாரு எங்கள் அப்பாவும் இருக்கிறாரு அப்படின்னு கேட்டால் ஒரு மாரல் சப்போர்ட்டோ ஒரு பாண்டிங்கோ ஒரு அன்பு அங்கே இருக்காது தந்தையால் ஏற்ப இருக்கக்கூடிய அனுபவிக்கக்கூடிய பழங்கள்லாம் இவங்களுக்கு வந்து அவ்வளோ எளிதில் கிடைக்காது எங்கள் அப்பா தான் எனக்கு தலைவலியே அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு பெரும்பாலானவருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது இவங்க வந்து அரசுத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதே போல் அரசியல் அரசாங்கம் அரசியல்வாதிகள குடும்பத்தில் இருக்கலாம் இவங்க வந்து ஒரு சிலர் வந்து மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழிலே இருக்கலாம் மருத்துவத்துறையில் எது வேணாலும் ஒரு டாக்டர் நர்ஸு சித்தா ஒரு கை வைத்தியம் தெரியும் பாட்டு வைத்தியம் தெரியும் ஊர்லேயே ஒரு வைத்தியம் இருப்பார்ல அந்த மாதிரி இவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது இவங்க குடும்பத்தில் வந்து தற்கொலை செய்து கொண்டவர்கள் அந்த எண்ணம் அடிக்கடி இவங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு அதிகம் இவங்க சூரிய வழிபாடு செய்யும்பொழுது இந்த சூரியன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இவங்க வந்து நிவர்த்தி செய்து கொள்ளலாம் அந்த கர்மாவை நிவர்த்தி செய்து கொள்ளணும்னா சூரிய வழிபாடு செய்யணும் இவங்க வந்து ஒரு இடத்துல ஒரு மேலதிகாரியாக போனால் கூட இவங்களுக்கு கீழே ப்ராப்பராக ஒரு வேலையால் இருக்காது இவங்க ஒரு இடத்துல வேலை செஞ்சாலும் வேலையில் வந்து வேலை செய்கிற இடங்களில் ஒரு மேலதிகாரி உடன்படி பணிபுரோடைய ஒரு பிரச்சனை ஏற்கனவே இவங்க வந்து இவங்க வேலையை மட்டும் தான் கவனிப்பாங்க மற்றவங்க வேலையெல்லாம் கவனிக்க மாட்டாங்க இதை போட்டு கொடுக்கமோ ஆள் இருக்கும் அதனால ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் ஒரு இடத்துல வேலையில பிரச்சனை அப்படின்னும்போது அந்த இடத்துல மேலதிகாரி உடன் பணிபுரியர்கள் அவங்க வேலையை வாங்கி செய்யும்போது அங்கே ஒரு ஃபீஸ்ஃபுல்லாக இருந்துடலாம் ஒரு சிலர் வந்து தந்தையும் தொழிலை செய்வாங்க அதெல்லாம் செய்யக்கூடாது செஞ்சால் பெரிய பிரச்சனை வரும் அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம ஜாதத்தை பார்த்து சரி செய்து கொள்ளணும் தொழிலை மட்டும் இவங்க வந்து ப்ராப்பராக கையாண்டுடணும் அதுதான் இங்கே வந்து முக்கியமாக சொல்ல வருது ஏன்னா சூரியன் தான் ஒரு நிரந்தர வருமானத்தை குடிக்கக்கூடியவர் அவரே எங்கள் தோஷமாக இருக்கும்போது தொழில் சார்ந்த பிரச்சனை இருக்கும் ஒரு தொழில் இருந்தாலும் எங்கடா ஒரு சீக்கிரமாக ஒரு கவர்மெண்ட் வேலை கிடச்சிரும் என்னடா அந்த வேலையை விட்டுட்டுன்னா நான் பழைக்க முடியாதுன்றதுக்காக அந்த தொழிலை ஒரு பிரச்சனையோடையே ஓடிக்கிட்டு இருப்பாங்க அதே போல் தந்தையால் ஒரு கடன் ஏற்படுறது தந்தையால் ஒரு பண தந்தையால் ஒரு கோர்ட்டு கேஸு திரியிறது இப்படி தான் தந்தையால் பல பிரச்சனைகளை இவங்க சந்திப்பாங்க அது மட்டும் இல்லை மருத்துவம் சார்ந்த விஷயங்களில் இவங்க கவனமாக இருக்கணும் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணா தப்பாக போயிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது அதே போல் இவங்க அலோபதி மருத்துவத்தை தவிர்ப்பது வந்து ரொம்ப சிறப்பு மருத்துவத்துக்காக கடனும் வாங்கக்கூடாது வாங்கிட்டாங்கன்னா அங்கே பின்னாடி கட்ட முடியாது இவங்க சித்த மருத்துவம் ஆயுர்வேத மருத்துவம் இந்த மூலிகை மருத்துவம் இப்படின்னு அந்த மருத்துவங்களை பார்க்கும்போது இவங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் இவங்க என்ன மாதிரியான துறையில் போகலாம் வந்து மருத்துவத்துறை கவிதை கால்நடை வளர்ப்பெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் ரொம்ப பேர் வந்து மிமிக்ரி கூட செய்வாங்க கலத்துறை நிதித்துறை விவசாயம்லாம் ஒரு சிலர் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக செய்வாங்க பயணம் சார்ந்த தொழில்கள் இவங்களுக்கு ஆப்டாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு வந்து நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை இவங்க சாப்பிடுவதன் மூலம் இவங்க வந்து அந்த உடம்பில் வந்து கொஞ்சம் பலம் பெறலாம் ஏன்னா இவங்களுக்கு இருதய சம்பந்தப்பட்ட கோளாறு சுவாச கோளாறுகள் ஆஸ்துமா அதே போல் வந்து நரம்பு சம்பந்தமான பிரச்சனை கால்சியம் குறைபாடு இதெல்லாம் வரும் ஒரு சிலருக்கு வந்து கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரும் பிபிலாம் வந்து அதிகப்படியாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது உடல்நிலையிலேயும் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் இவங்க வந்து எல்லா நேரத்துலையும் நம்ம சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்ற பிடிவாதத்தை குறைத்துக்கணும் கோவம் வந்துட்டாங்கன்னா இவங்க பேசுனாங்கன்னா விஷத்தை கக்குவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி இருக்கும் எங்கள் வார்த்தை அந்தளவுக்கு கடுமையாக இருக்கும் அதெல்லாம் வந்து குறைத்துக்கணும் யார் நம்ம எதிரில் இருக்கிறாங்க யார் நம்ம உற்றார் உறவினர் நம்ம அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியா அப்படின்ட்டு கோபம் வந்தால் இவங்களுக்கு கண்மூடித்தனமான ஒரு முரட்டு சுபாவம் உடையவர்கள் அதை மட்டும் இவங்க வந்து குறைத்து கொள்ளணும் மற்றபடி உறவுகள் மேலே அதிகப்படியான பாசம் வைத்து ஒரு சில நேரங்களில் வந்து இந்த மன அழுத்தம் டிப்ரெஷனுக்கு போகக்கூடியவங்கெல்லாம் இவங்க தான் அதில் மட்டும் கொஞ்சம் ப்ராப்பராக இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லலாம் வாழ்க்கையில் இவர்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஆளுக்கு மாதிரி அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி நடந்து கொள்ளக்கூடிய புத்தி சாந்தரியம் உடையவர்கள் இவங்க எந்நிலையில் இருந்தாலும் எ எச்சூழலில் இருந்தாலும் ஒரு காரியத்தை எடுத்தாங்கன்னா அதை வந்து திறம்பட செய்து அவங்க ஜெயித்து விடுறாங்க இந்த நட்சத்திரத்துக்குரிய வடிவம் என்னன்னு கேட்டிங்கன்னா பாம்பு மிருகம் பூனை பறவை சிட்டுக்குருவி மரம் வந்து புன்னை மரம் குணம் வந்து சாத்வீக குணம் என்னோடய அதிதேவதை சர்பம் தேவதை வந்து ஆதிசேஷன் அதனால் வந்து மகாவிஷ்ணுவை வணங்கணும் பள்ளி பெருமாளை வணங்குவது இவங்க வாழ்நாளில் சிறப்பான பலனை அளிக்கும் இவங்க புன்னை மரம் இருக்கக்கூடிய தலங்களுக்கு சென்று வழிபடுவதும் இந்த புன்னை மரத்தை வழிபட்டு வருவதும் இந்த புன்னை மரம் வளர்ப்பதும் இவங்களுக்கு சிறந்த பரிகாரமாக இருக்கும் இந்த பூனைக்கு சிட்டுக்குருவிக்கெல்லாம் வாழ்நாள் முழுவதும் எங்கள் உணவும் தண்ணீரும் வைத்து கொண்டு வரும்பொழுது எங்கள் வாழ்வில் அனைத்து விதமான காரியங்கள்லாம் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம்னு சொல்லலாம் இவங்க வந்து பெரும்பாலும் வாழ்நாளில் அடுத்தவங்கிட்ட எந்த உதவியும் எதிர்பார்க்கறது இல்லை சுய முயற்சியிலேயே வாழ்க்கையில் முன்னுக்கு வருவதை விரும்புகிறார்கள் ஆயில நட்சத்திரக்காரர்கள் என்ன மாதிரியான புதிகளை கடந்து வராங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆரம்ப தசையே வந்து புதன் தசை தான் பதினேழு வருடம் பெற்றோருடைய அன்பு அரவணைப்பு பாசம் இதெல்லாம் புதன் சிறப்பாக இருக்கும்போது கிடைக்குது நல்ல புத்தி கூர்மை கிளாஸில் ஒரு ஃபஸ்ட் ரேங்க் வர்றது எந்த போட்டி வைச்சாலும் அதில் ஒரு முதலிடத்தை பெறுவது கதை கட்டுரை இலக்கியம் ஓவியம் ட்ராயிங் அதே போல் விளையாட்டுத்துறையில் ஏதாவது ஒன்று இவங்களை சேர்த்து விட்டுறணும் விளையாட்டுத்துறை உடற்பயிற்சி யோகான்னு சின்ன குழந்தையிலேருந்தே இவங்களை வந்து ஒரு பழக்கம் வச்சுக்கிறது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு ஏன்னா இவங்க எமோஷ்னல் அதே போல் வந்து மன அழுத்தமும் ஜாஸ்தி வந்துடும் இந்த காரணத்தினால இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு சின்ன வயசுலேருந்தே பெற்றோர்கள் இவருக்கு ஏதாவது ஒரு விளையாட்டை கற்றுக் கொடுக்குறதையோ இல்லை ஒரு உடற்பயிற்சியில் வந்து ஈடுபடுத்தி விடுறது ரொம்ப சிறப்பு அடுத்து வரக்கூடியது உங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா கேது தசா இது ஏழு வருடம் பதினேழு வயசுலேருந்து ஏழு வருடம் இருபத்தி நாலு வயது வரைக்கும் இருக்கும் இது வந்து இவங்க வந்து நல்லா படித்து வரக்கூடிய காலகட்டம் கேது சிறப்பாக இருக்கும்போது ஒரு வெளிநாட்டு கல்வி இன்னும் கொஞ்சம் அதிகப்படியாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஆர்வம் இதெல்லாம் இவங்களுக்கு இருக்கும் அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆன்மீக வழிபாடு அந்த காலகட்டம் இவங்க வச்சுக்கணும் கேது இப்போ வந்து சிறப்பில்லாமல் இருக்குது ஒரு சந்திரனோட சேர்க்கப்பட்டு ஒரு பகை கரக சேர்க்கைப்பட்டு இருக்கும்போது படிப்பில் நாட்டம் போகாது ஒரு டிப்ரெஷன் ஆகிடுவாங்க தேவையில்லாத நண்பர்களோட சே அவங்க பேச்சை கேட்டு வண்டியில் வந்து தேவையில்லாம ஊர் சுற்றி ஒரு கை காலில் அடிபடுறது ஒரு வீட்டில் ஒரு எதிர்த்து பேசுறது அந்த மாதிரி ஒரு முரட்டு அந்த வந்து சுபாவம் மனசுல வச்சிருப்பாங்க பேச மாட்டாங்க அப்படியே இதெல்லாம் வந்து ஒரு மூடி இருப்பாங்க இதெல்லாம் நீக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா சிவ வழிபாடு ரொம்ப வச்சுக்கணும் சிவனுடைய ஸ்லோகமான ஓம் டெய்லியும் பதினோரு முறை குழந்தையில இருந்து இவங்க ஆயுத நட்சத்திரத்தில் பிறந்துட்டாங்கன்னா சிவனுடைய மந்தரத்தை சொல்கிற மாதிரி இவங்களை பழக்கப்படுத்தி கொண்டு வந்துடணும் அப்போ இந்த கேது இவங்களுக்கு கொஞ்சம் க தைரியமாக கடந்து வந்துடலாம் அதுக்கடுத்து வரக்கூடிய தசா பார்த்திங்கன்னா சுக்கர தசா இருபத்தி நாலு வயதில் வரும் இருபது வருடம் நாற்பத்தி நாலு வயது வரைக்கும் இந்த சுக்கரனில் வந்து ஒரு தசாவில் ஒரு காதல் திருமணம் பண்ணுறது இதே ஒரு சிலருக்கு வந்து வயதோட்டம் மாறுபாட்டில் கொஞ்சம் முன்கூட்டியே வந்துடும் அப்படி இருக்கிறவங்க வந்து ஒரு காலேஜ் கல்லூரி படிப்புலாம் படிக்கிறீங்கன்னா அந்த காலகட்டம் காதலில் கொஞ்சம் கவனம் தேவை லவ் இருந்தாலும் நம்ம கரியர்லையும் ஒரு ஸ்டபனாக இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தை வந்து வச்சுக்கணும் நல்ல குழந்தை பேர் ஒரு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை இதெல்லாம் அமையிறது ஒரு நல்ல ஒரு படுத்த படிப்புக்கேற்ற ஒரு வேலை கிடைக்கிறது இதெல்லாம் சுக்கரன் சிறப்பாக பொழுது ஒரு வண்டி வாகன சேர்க்கை ஆடை ஆபரண சேர்க்கை ஒரு நல்ல உறவுகளில் ஒரு மகிழ்ச்சி இதையெல்லாம் அந்த சுக்கரன் கொடுத்துருவார் இதே இந்த சுக்கரன் சிறப்பாக இல்லைனா ஒரு பொருளாதாரத்துலேயும் ஒரு தொழிலையும் வந்து ஒரு தேடலில் வச்சுருவார் அப்படின்னு சொல்லலாம் அதுக்கடுத்து வரக்கூடியது வந்து சூரிய தசை இது ஆறு வருடம் அப்போ நாற்பத்தி நாலு வயசில் வரும் அப்போ ஐம்பது வயசு வரைக்கும் இருக்கும் ஆக்சுவல் தசையில் அப்போ சூரியனில் வந்து ஒரு நிரந்தரமான ஒரு வருமானத்தை கொடுக்கும் ஒரு அயர் பொஷிஷனுக்கு போகிறது இதே ஒரு சொத்துக்கள் வந்து ஒரு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கப்படுறது இதெல்லாம் சூரியன் சிறப்பாக இருக்கும்பொழுது ஒரு தொழிலில் ஒரு விருத்தி நிலையையோ நம்ம காணலாம் அடுத்து வரக்கூடியது சந்திரதசா சந்திரதசா வந்து ஐம்பது வயதில் வரும் பத்து வருடம் அறுபது வயது வரைக்கும் வரும் இந்த பாதம் வித்தியாசம் வரும் இல்லையா இப்போது ரெண்டாம் பாதத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நாற்பத்திரெண்டு வயதுலேயே இந்த சந்திரதசா வரும் இந்த சந்திரன் வந்து சிறப்பாக அமைஞ்சிருச்சுன்னா ஒரு தொழிலுக்காக ஒரு இடம் பெயர்வு ஒரு வெளிநாட்டு பிரயாணம் அது மட்டும் இல்லாமல் தாய்வழி சொத்துக்கள் கிடைக்கப்படுறது எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒரு தொழிலில் ஒரு வருமானம் ஒரு சொத்து பத்து சேர்க்கையெல்லாம் ஏற்பட்டுடும் இதே இந்த சந்திரன் வந்து ஒரு மறைவிடங்களை போய் உட்காந்துட்டாரு ஒரு பாவகிரக சேர்க்கை பெற்றுட்டாருன்னா ஞாபகத்திறன் ஏற்கனவே கம்மியாயிடும் மன உளைச்சல் மன சோர்வு உறவுகளில் ஒரு பிரச்சனை இதெல்லாம் ஏற்பட்டுடும் ஒரு முடிவு வந்து எடுக்க முடியாது அப் இந்த காலகட்டங்களை என்ன பண்ணோம்னா குடும்ப உறுப்பினர்களுடைய ஆலோசனை கேட்டு நடப்பது வந்து இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதுக்கடுத்து வரக்கூடியது வந்து செவ்வா தசை இந்த செவ்வாய் வந்து இவங்களுக்கு சொத்து பத்து எல்லாத்தையுமே கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லலாம் ஒரு தாய்வழி சொத்துக்களோ இல்லை இவங்க பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதோ ஒரு சகோதரர் மூலம் ஒரு உதவி ஒரு வண்டி வாகன சேர்க்கை இதெல்லாமே வந்து அமையக்கூடும் செவ்வாய் சிறப்பாக இருக்கும் பொழுது இதே வந்து செவ்வாய் சிறப்பாக இல்லைன்னா ஒரு உடல்நிலை பாதிப்பு ஒரு இருதய சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை ஒரு வந்து ஹெல்த்தில் வந்து ஒரு இம்யூனிட்டி பவர் இல்லை அப்படின்ட்டு ஒரு உடல்நிலை பாதிப்பும் ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்து வரக்கூடியது உங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாதசை வந்து ஆக்சுவலாக உங்களுக்கு ஏழு வருடம் அறுபது வயதில் வரும் அப்போ அறுபத்தேழு வயது வர ஒரு சிலருக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு வயதில் வரும் இந்த செவ்வாதசையில் செவ்வாய் சிறப்பாக இருக்கும்பொழுது நம்மளுக்கு நன்மையாகவே போகுது இதே செவ்வாய் சிறப்பு இல்லைனா ஒரு பங்காளி வெளில ஒரு பிரச்சனை இல்லை சகோதரர்களுக்குடைய ஒரு முரண்பட்ட கருத்து இதெல்லாமே ஏற்படும் அதனால் செவ்வா தசையில் வந்து கொஞ்சம் கவனமாக வண்டி வாகனங்களில் செல்லும்பொழுதுலாம் கொஞ்சம் கவனமாக கடந்து வந்துடணும் அப்படின்னு சொல்லலாம் அதுக்கடுத்து வர்றது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகுதசா ராகுதசா பதினெட்டு வருடம் ஆக்சுவலாக வரக்கூடிய வயசு பார்த்தீங்கன்னா அறுபத்தேழு வயசில் வரும் அப்போ பதினெட்டு வருடம்னா எண்பத்தைந்து வயது வரைக்கும் இருக்கும் இப்போ நம்மளுக்கு பயதோட்டத்தின் அடிப்படையில் ஒரு சிலருக்கு ஐம்பத்தொம்போது வயதில் வரும் இந்த ராகு சிறப்பாக அமர்ந்து அதற்கு வீடு கொடுத்தவன் சாதம் கொடுத்தவன்லாம் வலிமையாக இருந்து இது மூணாறு பாதோன்லேயே இருந்து அந்த தசாபுதிகளும் அந்த காலகட்டம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க அந்த தசாபுதிகளும் இப்போ அந்த காலகட்டம் வருது இப்போ நம்மளுக்கு அந்த வருது அந்த ராகு சிறப்பாக இருக்கும்பொழுது எல்லாத்துலேயுமே ஒரு ஹைக்கை கொடுத்துருவார் ராகுனாலே பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லிடுவோம் அப்போ இந்த காலகட்டம் தொழிலில் ஒரு உயர்வு பொருளாதாரத்தில் ஒரு உயர்வு அரசியலில் இருந்தால் அவங்களுக்கு ஒரு பேர் புகழ் கிடைக்கிறது அதே போல் ஒரு சொத்து பத்து வண்டி வாகனம் சேர்க்க ஒரு லக்ஸுரியான வாழ்வு இது வரைக்கும் வாழ்நாளில் ஒரு சந்தோஷமே ஒரு வசதி வாய்ப்பே இல்லைன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சிறப்பான வசதியும் கொடுத்து உங்களுக்கு அனுபவிக்கவும் வச்சுருவார் இந்த ராகு இதே இந்த ராகு சிறப்பாக இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு பொருளாதாரத்தில் ஒரு பிரச்சனை ஒரு குடும்ப உறவில் ஒரு பிரச்சனை ஒரு உறவுகளை இழக்கிறது உங்கள் உடல்நிலையிலேயே ஒரு பாதிப்பு இதையும் கொடுத்துருவார் அதனால் அந்த ராகு சிறப்பாக இருக்கும்போது இந்த இறுதி காலகட்டங்கள்லாம் வந்து வாழ்க்கையின் இறுதி காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் அமைச்சு கொடுத்து அவங்க மூலியமாக என் பிள்ளை வெளிநாட்டில் இருக்கான்னு நீங்கள் போய் பார்த்துட்டு வர்றது இதெல்லாமே ரொம்ப அமோகமாகவே இருக்கும் இப்போ ராகு சிறப்பு இல்லாதபோது கொஞ்சம் நீங்கள் கவனமாகவே வந்து முன்கூட்டியே அதுக்கு தான் நம்ம இதெல்லாம் சொல்கிறது இந்த காலகட்டங்களில் இதெல்லாம் நடக்கும் நம்மளுக்கு எப்படி இருக்கிறாரு அப்படி பார்த்து நம்ம கொஞ்சம் கவனமாக கடந்து வந்துடணும் இந்த காலகட்டம் ஜீவசமாதி வழிபாடு செய்வது உங்களுக்கு அதிகப்படியான நலனை தரும் வெற்றிக்கனவே பிறந்தபடி துர்கை துர்கையை வழிபடுவது நரசிம்மரை வழிபடுவது இதெல்லாம் உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கும் ஆயிலை நட்சத்திரக்காரர்கள் வந்து பெரும்பாலும் தாய்மை குணம் கொண்டவர்கள் ரொம்ப எமோஷ்னல் பாண்டிங்லாம் இருக்கும் இதெல்லாம் வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கணும் ஏன்னா அந்த படிக்கிற வயதிலெலாம் வந்து காதலெல்லாம் போய் மாட்டிக்கக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் அந்த காதல் செய்தாலும் நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுன்ற எண்ணத்தில் குறிக்கோளில் உறுதியாக இருக்கணும் இவங்களை என்ன பண்ணுன்னா பெற்றோர்கள் அவங்க வாலிப வயது வரைக்கும் படித்து வேலைக்கு போகும் காலகட்டம் வரை அவங்க கண்காணிப்பிலையும் அவங்க அன்பு பராமரிப்பிலையும் வைத்துக்கணும் குறிப்பாக தாய் வந்து இவங்களை வழிநடத்தி கொண்டு வரணும் ஏன்னா பெற்றோரில் வந்து அப்பா பேச்சு வந்து இவங்களுக்கு எடுபடாது அப்பா சொன்னாலே என்னவோ இவங்க டாமினேட் பண்ணுறதுக்காக சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இவங்களுக்கு போயிடும் ஏன்னா சூரியனுடைய தோஷம் இருக்கிறதுனால தாய் வந்து இவங்களை வந்து ஒரு ஃப்ரெண்டு மாதிரி இருந்து இவங்களை வழிநடத்து கொண்டு வருவது இவங்க வாழ்நாளுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அதுக்கப்புறம் அவங்க வாழ்நாளை வந்து அவங்க பார்த்துருவாங்க படித்து வேலைக்கு போகிற வர வரைக்கும் அப்படி தான் இவங்களுக்கு வந்து பின்னாடி பேர் புகழ் வர்றதுக்குலாம் ஒரு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஆயுத நட்சத்திரக்காரர்கள் வந்து சேமிக்கும் பழக்கத்தை ஆரம்பத்தில் இருந்தே வச்சுருக்கணும் ஏன்னா வாழ்நாளில் பிற்பகுதியில் வந்து யாருடைய கையும் எதிர்பார்க்கக்கூடாது இவங்க என்ன பண்ணுவாங்க குழந்த பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் பார்த்து பார்த்து செய்வாங்க பிற்பகுதியில் வந்து நம்ம செலுத்துக்கு அன்பு வந்து நம்மளுக்கு திருப்பி கிடைக்கலையே என்று சந்தர்த்த செல்ல அந்த மனவரத்துக்கெலாம் ஆளாகக்கூடாது அதனால் முன்கூட்டியே ஏற்கனவே வந்து எமோஷனல் பாண்டிங் ஜாஸ்தின்னு சொல்லிட்டேன் அதற்காக அந்த மாதிரி உறவுகள் சார்ந்து ஏதாவது ஒரு மன அழுத்தம் அதெல்லாம் போயிடக்கூடாது அதுக்காகவே இவங்க அதில் டைவர்ட் டைவெர்ட் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா இவங்க வீட்டில் வந்து பெட்ஸு வளர்க்கலாம் ஒரு வளர்ப்பு பிராணிகளை எல்லாம் வளர்க்கும் போது இவனுடைய மா ஏற்கனவே இந்த கடகராசினாலே ஒரு தாய்மை குணம் இந்த கேரிங் அதில் போயிடும் இவங்களுக்கு அது வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை நீக்கக்கூடிய வழியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்க வளர்ப்பு பிராணிகளை வளர்ப்பது ரொம்ப சிறப்பு அது மட்டும் இல்லாமல் பாம்பை வந்து அடிக்கக்கூடாது பாம்புக்கு பிடிக்கிறாங்க இருக்கிறாங்க இல்லையா அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யலாம் கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான உணவு தானத்தை கொடுக்கலாம் அவங்களுக்கு வந்து என்ன உதவியோ எங்க முன் வந்து செய்யலாம் கர்ப்பமாக எந்த உயிரினம் இருக்குதோ அதை வந்து நீங்கள் பராமரிப்பது எங்களுக்கு ஒரு சிறப்பான பரிகாரமாக இருக்கும் ஒளி கிரகங்களை வழிபடணும் சூரியன் சந்திரனை வந்து இவங்க வாழ்நாள் முழுவதும் வழிபடணும் சூரிய வழிபாடு தோறும் விரதம் இருந்து வழிபடணும் நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாது ஒரு சிலரால் இருக்க முடியாதுக்காக ஞாயிற்றுக்கிழமையாவது விரதம் இருந்து நீங்கள் சூரியனை வழிபடும்பொழுது இந்த சூரிய சம்பந்தமான அந்த தோஷம் வந்து உங்களுக்கு அறவே நீங்கிடும் அதுக்கப்புறம் இந்த சூரியன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவ் ஆகிடும் ஆரம்பத்தில் அதை சார்ந்த ஒரு மைனஸ் தான் ஏற்படும் அதை நீக்கிக் கொள்ள இந்த கர்மாவை தான் பிறப்படுத்திருக்கீங்க இந்த கர்மாவை எப்படி நீக்கி கொள்வது சூரியனுக்கு அர்க்கியம் நீர் வார்க்கறது அதெல்லாம் எப்படி நீங்கள் போய் இந்த யூடியூப்பில் பார்த்திங்கன்னா தெரியும் எப்படி வழிபடணும்னு அதே போல் சூரிய காயத்ரி ஆர்த்திய இறுதியம் மூணு வேலையுமே சொல்லலாம் சொல்லும் பொழுது உங்களுக்கு அந்த சூரியன் சொல்ல சொல்ல அந்த சூரியன் வந்து பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடுவார் ஏழை எளியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற தானங்களை தானாகவே போய் செய்யுங்க அவங்க சூழ்நிலையை அறிந்து குறிப்பாக ஆதரவற்ற வயதான ஆண்களுக்கு செய்யும் பொழுது உங்களுக்கு சூரியன் பாசிட்டிவாகவே ஆக்டிவேட் ஆகிடும் உங்களுக்கு ஒரு நிலையான வருமானம் தொழில் இதையெல்லாம் வந்து சூரியன் கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம் பௌர்ணமி தோறும் நில ஒளியில் வந்து தியானம் இருக்கணும் நம்ம அந்த காலத்தில் நிலா சாப்பாடு நல்லா குளியல் அப்படின் அந்த அந்த நிலவொழியில் உட்காரத அந்த நிலவொழியில் ஒரு பாத்திரத்தில் இதை மாதப்பதிவிலே நான் சொல்லுவேன் பாத்திரத்தில் தண்ணி வச்சு எடுத்து வச்சுக்கணும் அந்த தண்ணியில் வந்து மறுநாள் குளிக்கிறது வீட்டில் தெளித்து விடுறது நீங்கள் குடிக்கிறது ஒரு பெரிய காப்பர் பாத்திரத்தில் வச்சு நைட்டில் மூடிட்டு வந்துடணும் அந்த தண்ணி அவ்வளோ பெரிய ஒரு சக்தி ஊட்டப்பட்ட குடிநீர்னே பேர் நிலஒழியில் நீங்கள் உட்கா அந்த காலத்தில் நம்ம நில ஒழியில் தான் விளையாண்டோம் நிலாசோறு சாப்பிட்டோம் குடும்பம் குடும்பமாக ஒற்றுமையாக வாழ்ந்தோம் நீங்கள் கூட்டு குடும்பமாக வாழ்றது தான் ரொம்ப விரும்புவீங்க ஏன்னா குடும்ப உறுப்பினர்கள் மேலே அந்த அளவுக்கு பாண்டிங் உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லலாம் அந்த ஒலி கிரகங்களை வழிபட வழிபட உங்கள் வாழ்நாள் ரொம்ப சிறக்கும் அப்படின்னு சொல்லலாம் ரங்கநாதரை வழிபடணும் பள்ளி கொண்ட பெருமாள் எங்கே பெருமாள் படுத்த கோலத்தில் இருக்காரோ அவரை வழிபடுவது உங்கள் வாழ்நாளில் சிறப்பான படங்களை தரும் ராகுகேது சலங்களை வந்து நீங்கள் எங்கே இருக்குதோ எல்லா தலங்களுக்கும் வழிபடணும் எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ புற்று வழிபாடு நாகர்கள் வழிபாடு என அவங்களுடைய இதுவே தேவதையே வந்து சர்பந்தான் இந்த சர்பத்தை வழிபட வழிபட அவங்க வாழ்நாள் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த வழிபாடுகளெல்லாம் யாரால் எதை முடியுமோ அதை தாராளமாக பின்பற்றுங்க சிவனுடைய நாமத்தை சதா சர்வகாலமும் சொல்லிக்கொண்டே பொழுது உங்கள் வாழ்நாளில் சகலவிதமான சம்பத்துகளையும் அடையலாம் ஆயிலிய நட்சத்திரத்தோடு இந்த எண்ணியல் எப்படி பயணிக்குதுன்னு பார்க்கும்பொழுது இந்த ஆயில்யம் நட்சத்திரம் நட்சத்திரமாகும் இந்த புதனுக்கு எண்ணியலில் ஐந்தாம் எண் தரப்பட்டிருக்குது இந்த ஐந்தாம் எண்ணுக்கு இரண்டு நட்பு எண்கள் இருக்குது அது ஒன்று நான்கு இந்த ஆயில்ய நட்சத்திரத்தோடு இந்த ஐந்து ஒன்று நான்கு என்ற எண்ணில் பிறந்தவர்களோ அந்த கிழமை அந்த நாள் நட்சத்திரம் நேரம் ஓரை இதெல்லாம் வந்து இவங்க வாழ்நாளில் பிறப்பிலிருந்து வாழ்நாள் முழுவதும் பயணிக்கும் இந்த எண்ணில் பிறந்தவர்கள்னு சொல்லிட்டோம் இவங்க பிறப்பு தினமாகவும் இருக்கலாம் இவங்க உறவுகள் இவங்க சோல்மேட் இவங்களுடைய அனைத்து விதமான ஈவெண்ட்டுங்களும் இந்த எண்களில் அடங்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஐந்தாம் எண் என்று சொல்லும் பொழுது ஐந்து பதினாலு இருபத்தி மூணு ஒன்று என சொல்லும் பொழுது ஒன்று பத்து பத்தொம்பது இருபத்தி எட்டு நாலு என்று சொல்லும் பொழுது நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று அந்த தேதிகளில் பிறந்தவர்கள் இவங்க வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து பயணிப்பாங்க இவளுடைய சாதக பாதகமான நேரங்களில் செயல்கள்லேயும் இந்த எண் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து கனெக்டிவிட்டி ஆகும் அதை வந்து நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப அமேசிங்காக இருக்கும் உங்கள் அன்றாட நிகழ்வுல எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கதவு ஏன் உங்கள் வண்டி ஏன் உங்கள் பேங்க் பாஸ்புக் நம்பரு நீங்கள் ஸ்கூலில் சேர்ந்தது காலேஜில் சேர்ந்தது உங்களுடைய திருமண டேட்டு இதெல்லாம் வந்து இதோடைய கூட்டு எண்ணாகவோ இல்லை இதை என்னாகவோ இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் இந்த எண்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எதை தர பாக்கியதப்பட்டிருக்கு என்பதை அறிந்து உங்களுடைய உறவுகளுக்கு உங்களுடைய பொருளாதாரத்திற்கு உங்கள் தொழில் ஸ்தானத்திற்கு ஏ நடக்கூடிய தசாபுதிகளுக்கு ஏற்ப நம்ம நியூமராலஜியை பயன்படுத்தி ஒரு சிறப்பான பெயரை வைத்து நம்ம செயல்படுத்தும் பொழுது வாழ்வில் வந்து அனைத்து விதமான நற்பலன்களையும் ரெட்டிப்பாக்கி கொள்ளலாம் ஒரு சாதகமில்லாத சூழ்நிலையில வந்து நம்ம சுற்றி ஒரு கேடயமாக இது செயல்படும் அந்த அளவுக்கு வந்து இந்த எண்ணியல் சிறப்பாக வந்து கிரகங்களுடன் இணைந்து அவ்வளோ ஒரு மேஜிக் பண்ணும் ஆச்சரியமாக இருக்கும் அதை இணைத்து பார்க்கும்பொழுது ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதிவில் சிறப்பாக வந்து தசாபுத்தி பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு இதில் வயதோட்டம் வந்து வித்தியாசம் காணப்பட்டாலும் நாலு பாதம் என்பதனால தசாபுத்திகளில் நடைபெறக்கூடிய பலன்கள் ஒரே சீராகவே சிறப்பாகவே இருக்கும் மேலும் இதில் சொல்லப்பட்டிருக்கின்ற அனைத்து விதமான இறை வழிபாட்டுகளையும் பரிகார முறைகளையும் பின்பற்றி உங்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன்